ஒரு வந்து பூத்துக்கு ஒருவரை நம்ம முகவராக நியமிக்க வேண்டிய தேவை இருக்கு. அதை வந்து ஒரு ஃபார்ம் கொடுக்குறேன். அந்தந்த ஊர்ல எவ்வளவு பூத்தோ அந்த பூத்துக்கு ஒருத்தரை நீங்க கொடுங்க. 2 பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவோ ஓட்டர் ஐடி ஜெராக்ஸ் உடனே நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சாலும் சரி, எதுவாவது ஒண்ணு அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கையெழுத்து போட்டு நாளைக்கு உள்ள கொடுத்துருங்க. அப்பதான் அந்த சனி ஞாயிறு உள்ள உட்கார முடியும். அடுத்த சனி ஞாயிறு உள்ள உட்காரலாம். அப்புறம் இது வந்து ஐடி கார்டா கொடுத்துட்றாங்க. அந்த ஒரு வந்து தேர்தல் நேரத்துக்கு உள்ள போய் வர்றதுக்கு, அந்த ஊராட்சியில போய் உள்ள போய் வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க. அதனால பூத்து பிரகாரம் பூத்துக்கு ஒரு ஆள், இது ஒண்ணு.
ஒரு ஆள் ஒரு ஆள்.
ரெண்டாவது வந்து இந்த உறுப்பினர் கார்டு வந்து நீங்க பொதுவா எல்லாமே சேர்த்துட்டீங்க. நோட்டு வந்து அது ஒரு கையெழுத்து வந்து கேட்கறாங்க. இப்ப நம்ம கள ஆய்வு பணிக்கு ஒரு புதுசுல ஒரு டீம் போட்டுருக்காங்க. அந்த டீம் வந்து வர போறாங்க. வரும்போது வந்து இந்த நோட்டு வந்து நம்ம இஷ்யூ பண்ணதுக்கு தெரியணும். நம்ம இஷ்யூ பண்ணது எப்படி தெரியணும் அவங்களுக்கு? நீங்க ஊராட்சியில வந்து கொடுத்து கையெழுத்து வாங்கி வச்சுட்டு அந்த நோட்டை கொடுத்துட்டீங்கன்னா, அதை பாருங்க இந்த ஊர்ல நாங்க கொடுத்துட்டோம், எல்லாருக்கும் சேர்த்தாச்சு அப்படின்னு சொல்றதுக்கு அந்த நோட்டு கையெழுத்து போட்ட நோட்டு அது ஒண்ணு கொடுத்துருங்க. அப்புறம் வந்து பூத்துக்கு வந்து போன முறை 20 பேரு நம்ம போட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு பூத்து கமிட்டி போட்டோம். அது வந்து 20 பேர் போட்டோமே தவிர அது ஒன்றும் சரியா இது இல்லை.
சார் வணக்கம் சார்.
ஆனா இந்த முறை வந்து 9 பேர் கொண்ட ஒரு பூத்து கமிட்டியை நம்ம போட்டோம். இந்த 9 பேர் கொண்ட பூத்து கமிட்டி பொறுத்தவரை நமக்கு வந்து சிறப்பாக செயல்படக்கூடிய ஆளுங்களா நல்லா வேகமா இருக்கக்கூடிய ஆளுங்களா போடுங்க. அதாவது அப்புறம் வயசானவங்கெல்லாம் எனக்கு வாய்ப்பு இல்லையா அதுன்னு கேட்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வேற வேற வாய்ப்பு. இதுல ஓடி ஆடி வேலை செய்யக்கூடவன் இருக்கிற ஆளா பார்த்து நீங்க இளைஞர்களா பார்த்து போடுங்க.
இளைஞரா போடலாம்.
ஏன்னா ஒரு ஊராட்சியில வந்து 3 கிளை செயலாளர் போடுவாங்க, 4 கிளை கழகம் போடுவாங்க. அதுல யார் முக்கியமான ஆளோ அந்த கமிட்டியில போடுங்க. அடுத்தவங்களுக்கு வேற ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் செலெக்ஷன் பண்ணி போட்டு வேலையை வந்து நம்ம வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அந்த பூத் கமிட்டியை உடனடியாக சேர்த்துக்கோங்க. அதே போல காஞ்சிபுரத்தில் நடந்த கூட்டத்தில் நீங்க எல்லாம் சிறப்பாக பங்கேற்று எல்லா உறுப்பினரும் ஒற்றுமையா இருந்து ஒரு மாநாடு போல அந்த கூட்டத்தை சிறப்பித்த உங்க அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை மாவட்ட கழக சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.